பாசம் கூட மூட நம்பிக்கை தான் ஐயா. இன்னைக்கு பாத்துங்க, உறவுகள் எதுவுமே சரியா இல்லை. இன்னைக்கு உறவு சிக்கல் சமுதாயத்துல. அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து தகராறு, ஏன்னா வெட்டிட்டு சாகுறாங்க. அண்ணன் தம்பி உறவு சரியா இல்லை. எல்லா உறவுகளுக்கும் மேலாக புனிதமாக கருதப்படுகின்ற உறவு பெற்றோர் பிள்ளை உறவு. அது கூட இன்னைக்கு சரியான ஒரு புரிதலில் இல்லை. ஏன்னா அவர்களுடைய அதீத பாசம் இவர்களுடைய வலிக்கும் இவர்களுடைய பக்குவத்திற்கும் முட்டுக்கட்டையா இருக்குது. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு பறக்க கற்றுக் கொடுக்கிறோம் என்று சிறகுகளை கத்தரித்து விடுகிறீர்கள். மீன் குஞ்சுகளுக்கு நீந்த கற்றுக் கொடுக்கிறோம் என்று அதன் செதிகளை அல்லவா கத்தரித்து விட்டீர்கள். இதன் பேர் பாசமாக இருக்கலாம். இந்த உன்னதமான உறவை நான் மதிக்கிறேன், ஆனால் இது பக்குவப்படுத்துவதில்லை. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு ஒவ்வொரு இளைஞனையும் சுயமாக சிந்திக்க விட வேண்டும். 18 வயது வரை சுமைதாங்கியாக இருந்த பெற்றோர்கள் 18 வயதிற்கு பிறகு ஒவ்வொரு இளைஞனுக்கும் சுமையாக மாறிவிடுகிறார்களே, அதற்கு காரணம் என்ன? ஐயா, அவன் வாய்க்கால்னு நினைச்சு நீங்க வரப்பு கட்டினீங்க. அவன் நதியா மாறினதுக்கு அப்புறம் கரை கட்ட நினைக்கிறது தான் தப்பு. ஏனால் ஒவ்வொரு நதியும் தனக்கு தானே கரை கட்டிக் கொள்ளக்கூடிய வித்தையை கற்று வைத்திருக்கிறது.